அண்ணா, நம்ம வீட்டு பக்கத்தில் ராமசாமி இருக்கான்.
ஆமாம்,
அவன் வந்து ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறான் வேறு சொல்லிட்டு இருந்தான்.
இந்த இவன் முனுசாமி பையன் ராமசாமி அவனா?
ஆமாம் ஆமாம், அவன் தான்.
ஓ சரி சரி சரி.
அவன் தான் வளர்க்கணும்னு ஆசைப்படுறான்.
ம்
அது அங்கே சமயபுரம் சந்தையில் வாங்கலாமா நீ சொன்ன மாதிரி?
ஆமாம் அஜித்து, அதாவது இப்போ நான் வந்து நீ வந்து காது குத்து ஃபங்க்ஷனுங்கிறதுனால எனக்கு வந்து கறிக்கு நான் வந்துச்சு, அதனால் கறிக்கான ஆடுகளும் வாங்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன்.
சரிண்ணே. சரி சரிண்ணே.
அப்போ வந்து அவன் வளர்ப்புக்கு வாங்குறான் அப்படின்னாக்க கண்டிப்பாக வளர்ப்புக்கான ஆடுகளும் வரும். ஆனால் அது குறைஞ்சபட்சம் வளர்ப்புக்கு வரும்.
சரிண்ணே.
ஆனால் கொஞ்சம் நல்லா சுதாரித்து வாங்கணும் அஜித்து, நல்லா பார்த்து வாங்கணும்.
ஆ, ஓ, பார்த்து வாங்கணுமாண்ணே? சரி சரி சரிண்ணே.
எவ்வளோ பட்ஜெட் என்ன பிளான் வச்சுருக்கேன் தெரியுமா உனக்கு? எதுவும்
அது தெரிலண்ணே, ஒரு 5 ரூபா 6 ரூபா சொன்ன மாதிரி இருந்துச்சுண்ணே.
5 ரூபா 6 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம் அஜித்து.
சரி சரிண்ணே. எத்தனை குட்டி வாங்கலாம்?
அதுவும் குறைஞ்சபட்சம் நீ 1000 ரூபா வச்சிருந்தாலே போதும்.
சரிண்ணே.
சமயபுரம் மாட்டு சந்தையில் நல்ல தரமான பால் குட்டிகள் வாங்கலாம்.
1000 ரூபாய்க்காண்ணே?
ஆமாம், 1000 ரூபா வச்சிருந்தா போதும்.
சரி.
அது மட்டும் இல்லை, நீ வந்து 1000 ரூபா வச்சுட்டு போனால் அவங்க வந்து 2000, 2500, 3000 சொல்லுவாங்க.
ஆ சரி.
அதனால் வந்து ஒரு 10க்கு 100 ஆடுகள் வரும், குட்டிகள் வரும்.
சரிண்ணே சரிண்ணே.
அதனால் நமக்கு வந்து இந்த 1000 ரூபாய்க்கு ஏற்றதுக்கு ஏற்ற குட்டிகள் வரும்பொழுது வெயிட் பண்ணி வாங்கணும்.
ஓ, காத்திருக்கணும், காத்திருந்து வாங்கணும்.
பொறுமை அவசியம், பொறுமை அவசியம் அஜித்து.
ஓ, சரி சரி சரிண்ணே.
ப்ரோ வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர்?
வணக்கம் ப்ரோ. மணிகண்டன்.
மணிகண்டன், நல்ல பேர். எந்த ஊர் ப்ரோ?
நம்ம திருச்சி தான் bro, Gandhi market.
Trichy Gandhi market. சரி ப்ரோ. ப்ரோ இப்போ வந்து இந்த 2 கருப்பு கிடாக்கள் வாங்கிருக்கீங்க. ஸோ வந்து இப்போ எவ்வளோ விலை சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்குனீங்க?
ஆமாம் ப்ரோ.
இது
22 ரூபா சொன்னாங்க ப்ரோ. 16 ரூபாய்க்கு உடச்சி வாங்கினோம் ப்ரோ.
22,000 சொன்னதா 16,000. ஓ, 6,000 ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்க 2 கிடாக்கு.
ஆமாம், 16 உடச்சி வாங்கினோம். ஆ ஆமாம் ப்ரோ.
ஸோ வந்து பேச்சு திறமை வேணும் அப்போ ஆடு வாங்கினா கரெக்டா?
ஆமாம், சந்தைக்குன்னு வந்தால் பேச்சு திறமை தான், இல்லைன்னா
நம்மளே ஏற்றிடுவாங்க. ஸோ வந்து அப்படி பேச முடியல, பேச தெரியலனா இன்னொரு ஆள் கூப்பிட்டு வரணும்.
நம்மளை பேசிடுவாங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக.
ஸோ வந்து பேசி வாங்கிறீங்க, விலை பரவாயில்ல. சரி ப்ரோ, இப்போ என்ன பர்பஸ்க்காக நீங்கள் வந்து இந்த கருப்பு கிடா வாங்குறீங்க?
அது கடா வீட்டுக்காக ப்ரோ.
கிடா வெட்டு.
கோயிலில் கட்டின ரெட்டமலை கோயிலில் கடை வெட்டுவோம்.
ஓ ஓகே ஓகே. ஸோ இது கோவிலில் கிடா விட்டா?
ஆ ஆமாம் ப்ரோ.
Okay bro. இப்போ வந்து 2 கிடா மட்டும் தான் இல்லை ஒன்று வாங்குறீங்களா?
இல்லை, இன்னொன்று வாங்கிட்டு இருக்காங்க நம்ம ஆள். நான் இங்கே பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு மூணு கடை மொத்தம்.
ஓ ஓகே ஓகே. ஸோ இப்போ இந்த 2 தான் வாங்கியிருக்கீங்க இப்போதைக்கு. Okay super bro. So வந்து இப்போ உயிரடிக்கு எவ்வளோ ப்ரோ வரும் ரெண்டும்?
உயிரடிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டும் எப்படியும் 30 35 கிலோ வரும் ப்ரோ.
ஒரு 25 35 கிலோ வரும் உயிரடிக்கு.
கூட வரும்.
கறியை போட்டால் ஒரு 20 கிலோ வருமா?
40 கிலோ வரும்.
எவ்வளோ?
40 கிலோ வரும்.
40 கிலோ வரும்.
உயிரடை 40 கிலோ வரும்.
40 கிலோ வரும் ப்ரோ. சரி ப்ரோ. இப்போ சமயபுரம் வந்தால் வந்து நல்லா தரமான ஆடுகள் வாங்கலாம்ல?
வாங்கலாம்.
வாங்கலாம். சரி ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. ரைட்.
Okay bro, thank you.
ஐயா வணக்கம்யா.
வணக்கம்ப்பா.
உங்கள் பேர்யா?
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியன், நல்ல பேர்யா. எந்த ஊர்யா நீங்கள்?
ஊர் சீதையமங்கலம்,
ஓகே. எங்கேயா இருக்குது? எந்த மாவட்டம்? திருச்சி மாவட்டமா?
திருச்சி மாவட்டம்.
எது பக்கத்தில்?
பாடாலூர்.
பாடலூர் பக்கத்தில் கிராமத்தில்.
பாடாலூர் பக்கத்து கிராமம்.
சரிங்க ஐயா. நல்லா தரமான ஒரு ஆடும் 2 குட்டியும் வாங்கியிருக்கீங்க.
ம்,
2 குட்டி வந்து குறாலா இல்லை வந்து கிடாவாயா?
புறா குட்டிங்கப்பா. புறா ரெண்டு புறா.
2 குறா குட்டி. ஓகே. இது ஆடு எத்தனை பல்லு இது?
ஆடு பல்லு முளைச்சிக்கிச்சு.
ஆ ஓகே, பல்லு முளைஞ்சிருச்சு.
முளைச்சி.
ஓகே. அப்போ வந்து ஒரு ஆடும் 2 குட்டியும் எவ்வளோ விலை சொன்னாங்க? நீங்கள் எவ்வளோ வாங்கினீங்க?
அவங்க 15,000 சொன்னாங்க.
ஆ
நாங்கள் 12,000 வாங்கினோம்.
12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. விலை பரவாயில்ல தான் இல்லையா?
இது பரவாயில்லன்னு தான் பார்க்குறோம்.
ஓகே சூப்பர்யா. இது வந்து இப்போ வளர்ப்பு கூட்டு போகிறீங்க நீங்கள்?
ஆ, வளர்ப்பு கொண்டு போகிறோம்.
சரி ஓகே. இது போக வந்து மற்ற 2 ஆடு வாங்கியிருக்கீங்க.
ம், மற்ற ரெண்டு ஆடு வாங்கியிருக்கோம்.
ஓகே. அதில் எவ்வளோ? அது இந்த ஆடு எவ்வளோ? கருப்பாடு
கருப்பாடு 9,000, இந்த ஆடு 4,000.
9,000. அந்த ஆடு 4,000. ஓகே. விலை சமயபுரம் விலை பரவாயில்ல இன்னைக்கு?
ஆ, பரவாயில்ல.
விலை பரவாயில்ல.
இன்னைக்கு பரவாயில்ல மாதிரி.
சமயபுரம் வந்தால் நல்லா தரமான ஆடுகள் விலை பரவாயில்ல வாங்கலாம்ல?
ஆ, வாங்கலாம்.
சரி ஓகேங்க. சூப்பர். வரமா வரீங்களா சந்தைக்கு?
இல்லைப்பா, நான் வர வளர்ப்புக்கு வேணும், வளர்ப்புக்கு வேணும்னா வருவோம்.
ஆ, அதாவது வளர்ப்புக்கு வேணும் அப்படின்னாக்கா வந்து வாங்கலாம். சரி ஓகே. சரிங்க, ரொம்ப நன்றியா.
சரி, ஊர்காட்டில் கொஞ்சம் எல்லாம் கிராக்கியாக இருக்குன்ட்டு இங்கே வந்து அப்படி வாங்கி.
ஆ, ஊர்க்கட்டில் கிராக்கியாக இருக்குன்ட்டு சந்தைக்கு வந்தால் மலிவாக வாங்கலான்ட்டு வந்துட்டீங்க.
ம், மறுபடியும் வாங்கலாம் வரோம்.
ஓகே. ஸோ வந்து இப்போ தமிழகம் முழுவதும் வந்து இங்கே சமயபுரம் வந்தாக்கா தரமான ஆடுகள் வாங்கலாம்.
ஆ, தரமான ஆடு வாங்கலாம், வாங்கலாம்.
வாங்கலாம்யா? ஓகே சரிங்க, ரொம்ப நன்றியா.
ம், சரிங்க.
வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கம்ண்ணே.
உன் பேர்?
என் பேர் மாரிமுத்துண்ணே.
மாரிமுத்து. எந்த ஊர் ப்ரோ?
நமக்கு வந்து வர முடியுண்ணே.
ஓகே, பரமக்குடி. ஓகே.
ஆமாங்க.
நீங்கள் வந்து இப்போ நம்ம காலைல வந்து நம்ம லைவ் போட்டிருந்தோம், அதில் பேசியிருந்தீங்க. இருந்தாலும் வந்து இப்போ இந்த வீடியோவில் கேட்குறோம்.
ஆ சரி.
இந்த கடை வந்து இன்னும் விற்பனை ஆகலை ப்ரோ?
ஆமாம், இது விற்கலாங்கண்ணே.
இது விற்கல. ஓகே. எவ்வளோ சொன்னீங்க நீங்கள் விலை?
நம்ம 17,000 சொன்னோம்ண்ணே.
17 ரூபா. எவ்வளோ கேட்குறாங்க?
அதெல்லாம் 15 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
15 ரூபா. எத்தனை பல்லு?
இது வந்து 6 பழங்கண்ணே.
6 பல்லா?
ஆமாங்க.
சரி ஓகே ப்ரோ. ஸோ நீங்கள் வந்து நேரில் நம்பர் கொடுத்தீங்க.
ஆ
போய் நம்பர் சொன்னீங்க அப்படின்னாக்கா பார்க்குற நேரில் வந்து கால் பண்ணுவாங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
96 26 63 97 55.
96 26 63 97 55.
ஆமாங்க.
Okay bro. Phone பண்ண கேட்டால் இந்த மாதிரி கடாக்கள்லாம் வந்து கிடைக்கும்ல?
ஆ கிடைக்குங்கண்ணே.
சரி ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ.
ஆ ஓகேங்க.
அவன் ராமசாமி கொஞ்சம் அவசரமான பையனாச்சே.
ஆமாம் ஆமாம், வாங்க சொல்லிட்டு இருந்தான் வேறு.
ஆமாம், அதனால நீ சொல்லு.
ஏன்னா அவன்கிட்ட சொல்கிறேன் வேணா, அவன் எங்கே வாங்க தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தான் வேறு.
ஆமாம், பொறுமையா.
அவன்கிட்ட சொல்கிறேன் வேணா.
ஆமாம் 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 சொல்லு. இது மாதிரி வந்து இப்போ ஒரு 6 ரூபா இருக்குது அப்படின்னாக்க ஒரு 3-4 குட்டிகள் வளர்ப்பு குட்டிகள் தாராளமாக வாங்கலாம்.
ம் சரி சரிண்ணே.
ஆனால் கொஞ்சம் சுதாரித்து பார்த்து நல்ல ஆடுகளாக வாங்கணும்.
ஓ அப்படியாண்ணே, சரி சரி.
ஆமாம். ஆனால் சமயபுரம் ஆட்டு சந்தை வந்து தமிழகத்திலே பிரபலமான ஆட்டு சந்தை, மிகப்பெரிய ஆட்டு சந்தையில் ஒன்றது.
ஆ கேள்விப்பட்டு போனது இல்லைண்ணே, அதனால தானே
ஆமாம், நம்ம திருச்சியில இருந்துட்டு சமயபுரம் ஆட்டு சந்தை போகல அப்படின்னாக்கா நமக்கு அவமானம் இல்லையா?
போகணுண்ணே. ஒரு போய் பார்க்கணுண்ணே ஃபஸ்ட்டு.
ஆமாம் அஜித், அதனால் வந்து தமிழ்நாடு பெட்ஸ் சேனலை பாருங்கள்.
சரி சரிண்ணே.
பார்த்துட்டு வளர்ப்பு குட்டிகள் முதல் கரியாடு வரை வந்து எவ்வளோ ஆடுகள் வருது, என்ன வரத்து வருது, மேலும் அந்த ஆடுகளின் விலை நிலவரம் என்ன, ஸோ இது போன்ற பல்வேறு தகவல்லாம் இருக்குது. அதனால் வந்து அந்த ராமசாமி பார்க்க சொல்லு.
சரிண்ணே. சரிண்ணே.
அதாவது இந்த வளர்ப்பு குட்டிகளும் வந்து அந்த தமிழ்நாடு பெட் சேனலில் வந்து ஆடுகள் வளர்த்து இருக்கும் பொழுது கவர் பண்ணுவாங்க.
சரிண்ணே.
அதனால் வீடியோ முழுமையாக பார்க்க சொல்லு. ஸோ பார்த்ததுக்கப்புறம் வந்து அவனுக்கே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும்.
சரிண்ணே. சரிண்ணே.
ஓகே, இந்த குட்டிகள் வந்து இவ்வளோ மதிப்பு சொல்கிறாங்க, அப்போ நம்ம வந்து ஒரு 10 வியாபாரிட்ட கேட்டு தான் வாங்கணும் போல இருக்குது.
ம்.
மேலும் அவன்கிட்ட எடுத்து சொல்லி நீ அவனை வந்து சந்தைக்கு போகும்பொழுது கொஞ்சம் பொறுமையாக காத்திருந்து நல்ல தரமான குட்டிகளாக வந்து வாங்க சொல்லு அஜித்.
சரிண்ணே.
ஓகேவா?
சரி.
பிரதர் வணக்கம்.
ஆ அண்ணாதுரை.
அவங்க பேர் அண்ணாதுரை, நல்ல பேர் ப்ரோ. எந்த ஊர்?
மணச்சநல்லூர்ண்ணே.
மணச்சநல்லூர், திருச்சி மாவட்டம். ஓகே, இந்த ரெண்டு கருப்பு கிடாக்கள் வாங்கிட்டு போயிருக்கீங்க, உங்கள் பொடி குட்டிகளா?
திருச்சி மாவட்டம். ஆமாம்.
எவ்வளோ விலை சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ வாங்கினீங்க?
அவங்க 4.5 5 ரூபா வரைக்கும் சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்தா?
ரெண்டும் சேர்த்து நான் 4 ரூபாய்க்கு முடிச்சேன்.
சரி, 4 ரூபாய்க்கு. ஓ, 4 ரூபா விலை பரவாயில்ல, கிட்டத்தட்ட 2 மாதம் குட்டியாக இருக்குல்ல.
4 4 ஆமாம்.
Okay, super super bro. வாரம் சந்திக்க வரீங்களா எப்போ?
இல்லைண்ணே, எப்போயாவது வருவேன்.
ஓகே, இது வளர்ப்புக்கா கறிக்கா?
வளர்ப்புக்குண்ணே.
வளர்ப்புக்கு தான். இன்னும் எத்தனை மாதம் வளர்ப்பீங்க?
இது ஃபுல்லாக வச்சுருப்பேண்ணே.
வச்சிருப்பீங்க. இது கோவிலுக்கு ஏதாவது விட்டுருவீங்களா இல்லை எப்படி ப்ரோ?
இல்லை இல்லை, வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கு தான். Okay, super bro. So வந்து விலை பரவாயில்லையா இருக்கு இன்னைக்கு?
ம், பரவாயில்லண்ணே, இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல.
விலை பரவாயில்லையா இருக்கா?
பரவாயில்ல.
Okay, super super bro. So வந்து இப்போ இன்னும் வளர்க்க போகிறீங்க இப்போ?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ 4 ரூபாய்க்கு விலை பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
ரவி.
ரவி. அண்ணா, ஆனால் நம்ம ஏற்கனவே அறிமுகம் ஆயிருக்கோம். இப்போ பார்க்குற நேர்களுக்கு வந்து நீங்கள் புதுசாக இருக்கலாம், அதனால உங்கள் பேர் கேட்குறேன்.
ஆமாம்,
ஊர் எந்த ஊர்ண்ணே?
நாங்கள் கொண்டனுடுதி, ஆலங்குடி பக்கம், புதுக்கோட்டை ஆலங்குடி.
புதுக்கோட்டை ஆலங்குடி பக்கம் என்ன? சரிண்ணே. ஆனால் இப்போ வந்து நம்ம சமயபுரம் மாட்டு சந்தையில் வந்து நீங்களும் வந்து நிறைய நேர்காணலாம் கொடுத்துருக்கீங்க நம்மக்கிட்ட.
ஆமாம்,
சரிண்ணே. இப்போ நம்ம சேனல் பார்த்து மக்கள் வந்து ஃபோன் பண்ணுறாங்களா உங்களுக்குலாம்?
எல்லாம் ஃபோன் பண்ணி வளப்பாடு, வளப்பு, இந்த செம்மறி கிடாக்குட்டி, அந்த கசாயி ஆடு எல்லாமே வாங்கிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ எல்லாம் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு வாங்குறாங்க நம்ம சேனல் பார்த்து என்ன?
ஆமாம்,
சரி, ஓகேண்ணே. ஆனால் இப்போ பார்க்குற நேர்கள் வந்து புதுசாக இருக்காங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ என்ன வகையான ஆடுகள்லாம் கிடைக்குண்ணே?
அது கொடியாடு, ராமநாதபுரத்தில் கொடியாடு, இருபுறவி ஆடு.
கொடியாடு. ஆ ஆ ஓகே
ஆமாம், செம்மறி ஆட்டுலேயே இப்போ இந்த பெரம்பலூர் ஆடு, இந்த பக்கம் வந்து ஆந்திரா கடைக்கு இறங்கின ஆடுங்க, கிடா குட்டியாக எல்லாமே கொடுப்போம்.
ஓகே, எல்லாமே கிடைக்காண்ணே. சரிண்ணே. இப்போ நம்மள்ட்ட வந்து நேரில் பார்த்து எந்த ஊர்லேருந்து கால் பண்ணாங்க உங்களுக்கு?
எனக்கு வந்து பழனிலேருந்துலாம் வந்து ஒரு பண்ணை அமைச்சு கொடுத்துருக்கோம். தஞ்சாவூரில் 2 பண்ணைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஓ, கால் பண்ணி கேட்டு பண்ணையை அமைச்சு கொடுத்துட்டீங்க.
ஆமாம், பண்ணை அமைச்சு கொடுத்துருக்கோம்.
சரி. ஆ
அது இல்லாமல் லோக்கலில் உள்ள ஆளுங்க வந்து இப்போ கிடா குட்டி வாங்கி கொடுங்க, வளப்பாடு வாங்கி கொடுங்கன்னு வாங்கிட்டு நல்லா நம்மோட ஆடு அது கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஆ ஓகேண்ணே. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க உங்கள்கிட்ட. ஏண்ணே ஆ வளப்பாடு கொடுக்கலாண்ணே.
ஆமாம், கேரண்டியே கொடுப்போம், நல்லா வளப்பாடு கொடுப்போம், எல்லா சந்தையிலையும் கொடுப்போம்.
ஓகே, சூப்பர்ண்ணே. ஆனால் இப்போ எந்த சந்தைக்கு போவீங்க பொதுவாக நீங்கள்?
நம்ம திருவோணம், அறந்தாங்கி, அடுத்து வந்து கீரனூர், புதுக்கோட்டை, சமயபுரம்.
ம் ஆ ஆ ஓகே, சூப்பர்ண்ணே. ஆனால் இப்போ நேரில் பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் சொன்னது போலவே வந்து இந்த வெள்ளாடுகள், செம்மறி குட்டிகள், மேலும் வந்து இதர அந்த 2 பிரிவு ஆடுகள் இதெல்லாம் வந்து கேட்டாங்க, ஃபோன் பண்ணி கேட்டாக்கா தர முடியுமாண்ணே?
கொடுத்துருவோம்.
சரி, நான் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
சொல்லுங்கள். 97 87 56 22 08.
97 87 56 22 08. சரி, ஓகேண்ணே. ஆனால் இப்போ அண்ணனும் வந்து இப்போ நம்ம தோஸ்தானா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, உங்கள் பேர் ப்ரோ?
என் பேர் கண்ணன்.
கண்ணனா? Okay bro. So நான் உங்கள் ஃபோன் நம்பர் நீங்கள் கொடுத்துருக்கீங்க ஏற்கனவே இல்லை? ஓகே, கால்லாம் வருது, யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்ம சேனலில்.
ஏற்கனவே கொடுத்துருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கால் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கேட்குற மாதிரி அவங்களுக்கு மனசுக்கு திருப்தியான ஆடுகளை வாங்கி கொடுக்குறோம்.
ஆ நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்லா நல்லா இருக்கு.
சரி ப்ரோ, இப்போ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்ல முடியுமா?
சொல்கிறேன். 82 48 60 80 41.
82 48 60 80 41. ஸோ வந்து நேரில் கேட்டாங்கனாக்கா வெள்ளாடுகள் செம்மறியாடுகள்லாம் வாங்கி தரலாம்ல?
வெள்ளாடு, செம்மறி ஆடு, மேச்சேரி ஆடு, எல்லா ஆடுமே வாங்கி கொடுக்குறோம்.
வாங்கி கொடுக்கலாம்.
எல்லாருமே திருப்தியாக இருக்குன்றாங்க, கேட்குறாங்க, வாங்கி கொடுத்துருக்கோம்.
Okay okay
நல்லா அமைச்சும் கொடுத்துருக்கோம். நல்லா இருக்குது ஆடுங்களும்.
okay bro. Tamilnadu Pets இந்த யூடியூப் சேனல் மூலமாக வந்து ஆட்டு சந்தையை வந்து தமிழகம் முழுவதும் போகுது இல்லைப்பா?
போகுது.
போகுது என்ன?
போகுது.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
இவரும் ஆடு வச்சிருக்காரு.
அப்படிங்களா ஐயா? உங்கள் பேரியா?
இவர்
பழனிசாமி,
பழனிசாமிங்களா ஐயா? நீங்கள் எந்த ஊரியா?
விராலிப்பட்டி,
விராலிப்பட்டியா?
செங்கிப்பட்டி பக்கத்தில் கந்தரகோட்டை பக்கம்
சந்திரகோட்டை கிட்ட.
ஓ அப்படிங்களா, சரி ஐயா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கய்யா.
97 86 54 26 18.
97 86 54 26 18. ஸோ வந்து ஃபோன் பண்ணி கேட்டாக்க வந்து நீங்களும் வந்து ஆடுகளை வந்து ஏற்பாடு பண்ணி தரலாம்.
தரலாம் தரலாம்.
அவர்கிட்ட இருக்கு. அம்மா ஆமாம், 2-3 வருஷம் செட்டு ஆடு செட்டு வச்சிருக்காரு.
வெள்ளாடுகள் செம்மறி ஆடுகள் இருக்கா? ஓகே. ஓ சரி.
வளப்பாடு வளப்ப தொட்டி எல்லாமே அவர் கொடுப்பாரு. இவர் தான் நம்மளை சப்ளை பண்ணுவார்.
ஓ அப்படிங்களா, சரி ஓகே, சரிங்க, ரொம்ப நன்றியா. ஓகே நன்றிண்ணா.
நம்மகிட்ட சொன்னாலும் வாங்கி.
ஓகேண்ணா.
பண்ணுங்க.
ப்ரோ வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கம் ப்ரோ.
உங்கள் பேர்?
என் பேர் குணா.
குணா, நல்ல பேர். எந்த ஊர்?
நாங்கள் பின்னாவாசல்லேருந்து வரோம்.
ஓகே ப்ரோ, இந்த ரெண்டு குட்டிகள் கொண்டு வந்துருக்கீங்க, வெள்ளாடு குட்டி.
விளையாட்டு குட்டி கொண்டு வந்துருக்கோம்.
ஓகே ப்ரோ, இது ரெண்டு எவ்வளோ விலை? இது
இது குட்டி ஒன்று 6 ரூபா கொடுக்குறோம்.
குட்டி 6 ரூபா தரலாம்.
6 ரூபா தரலாம்.
ஓகே, கிடா குட்டியா ப்ரோ குட்டியா?
ஒரு கடா குட்டி ஒன்று, பிறோட்டி ஒன்று.
கிடா ஒன்று ப்ரோ ஒன்று. ஓகே ப்ரோ. ப்ரோ வாரம் சந்தைக்கு வரீங்களா?
வாரம் வாரம் வருவோம்.
வாரம் வாரம் வரீங்க.
ஆடு வாங்குவோம், வாங்கி மாற்றுவோம், இல்லை ஆடு வாங்கி கொடுப்போம்.
ஓகே, ஆடு வியாபாரம் தான் நீங்கள்.
ஆட்டு வியாபாரி தான்.
சரிங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பேசும்பொழுது நம்ம தமிழ்நாடு பெட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் சொல்லி சொன்னீங்க.
ஆ ஆமாங்க, அடிக்கடி பார்ப்போங்க.
ஓகே, நம்ம சேனலை பார்ப்பீங்களா? அடிக்கடி சந்தை வீடியோ வரும்.
ஆமாம், சந்தை வெளியே வரும்.
ஓகே, பயனுள்ளதாக இருக்கா நம்ம சேனலில்?
பயனுள்ளதாக இருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல இருக்குது. Okay super bro. So வந்து இப்போ நேரில் பார்க்குறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆடுகள்லாம் வேணாக்கா உங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டாக்க?
ஆ நம்மள்ட்ட கால் பண்ணி கேட்டால் குறும்பாடு செம்பிளி குட்டி வாங்கிக்கலாம், வெள்ளாடு வாங்கிக்கலாம்.
ஓகே, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தலைச்ச 860 815 808 5.
860 815 808 5. ஓகே, தமிழ்நாடு பெட்ஸில் சந்தை போக வேறு என்ன பார்ப்பீங்க? பார்க்குறீங்களா ரெகுலராக?
எல்லாமே பார்க்குறோம். எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதனால் தெரியாதவங்களுக்கு இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பயனுள்ளதாக இருக்குது.
புதுசாக ஆடு வளர்க்குறவங்க என்னன்னா இதை பார்த்து தெரிஞ்சு ஆளை வளர்க்கலாம். இது பயனுள்ளதாக இருக்குது.
அந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஸோ வந்து ஒரு விவசாயி வந்து நேர்காணல் பண்ணி போகிறலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
நேருக்கு நேர் கண்டிப்பாக. கண்டிப்பாக இருக்குது.
ஓகே.
ஒரு பண்ணையாடு வளர்க்குறவங்களாம் இந்த யூடியூப் சேனலை பார்த்து எப்படி வாங்குறது, எப்படி விற்கிறது, என்ன இது என்ன பார்த்துக்கலாம்.
ம் சரி ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. ரைட்.
ஓகேங்க.
சரிண்ணே. நான் எத்தனை மணி போகிறது சந்தைக்கு போகிற மாதிரி இருந்தா?
இது ஒரு நல்ல கேள்வி அஜித்.
சரிண்ணே.
அதாவது சந்தைக்குனா வந்து நம்ம விடிய காலை ஒரு 4 மணிக்கு அங்கே இருக்கணும் அஜித்.
4 மணிக்காண்ணே?
ஆமாம், அதாவது நினைப்பா என்னங்க 4 மணிக்கு தூங்கிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு.
சரி. ஆமாம் தூங்கண்ணே.
நீங்கள் அப்படி தான் நினைக்கிற.
சரிண்ணே.
இந்த தமிழ்நாடு பெட்ஸ் யூடியூப் சேனலில் வந்து இப்போ கடந்த வாரம் போட்டாங்க ஒரு பதிவு.
ஆ சரிண்ணே. என்ன போட்டுருக்காங்கண்ணே?
என்ன பதிவுனா வந்து நிலவு ஒளியில் சமயபுரம் மாட்டு சந்தை அப்படின்ட்டு.
நிலவு கூலியா?
ஆமாம், எங்களுக்கே ஆச்சரியமா இருந்ததுன்னா வச்சுக்கோவேன்.
சரி சரிண்ணே.
அதான் என்ன நிலவு ஒளி என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போமே சொல்லி அந்த வீடியோ பார்த்தோம்.
சரி.
அந்த வீடியோவில் போய் பார்த்தாக்க நிலவு ஒளின்னு சொல்லிட்டு விடிய காலை 3 மணிலேருந்து வியாபாரிகள், அதாவது இந்த புதுக்கோட்டை, விராலிமலை, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், விழுப்புரம், திருவாரூர், சென்னை முதற்கொண்டு நைட்டே வந்து வியாபாரிகள் வந்து படுத்து தூங்கிட்டு ஆமாம், சந்தையில் தூங்கிட்டு விடிய காலையில் 3 மணிக்கெலாம் வந்து சந்தை ஜேஜேன்னு இருக்கு அஜித்து.
ஆ ம் சந்தையிலையாண்ணே? சரி. அப்படியா?
நம்ம எல்லாரும் தான் தூங்கிட்டு இருக்கோம், அடிக்கிற பணிக்கு வந்து எந்திரிக்க முடியல அப்படின்ட்டு.
ஆமாம், என்ன வெளியே போக எந்திரிக்க முடியல வேறு.
ஆமாம், நீ வந்து அந்த தமிழ்நாடு பெட் சேனலில் வந்து நிலவு ஒளியில் சமயபுரம் மாட்டு சந்தைன்னு ஒரு சீரிஸ் போடுறாங்க.
சரி.
அதில் வந்து விடிய காலையில் 3 மணிக்கு பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள்.
சரிண்ணே.
அதனால் சந்தைக்கு போகணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு 4 மணிக்கு வந்து காலைல வந்துடணும்.
சரி.
ஸோ 4லேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அலசி ஆராய்ஞ்சி நீங்கள் வெயிட் பண்ணீங்க, பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னாக்க நமக்கு ஏற்ற வளர்ப்பு குட்டிகளும் வந்து தரமாக வந்து வாங்கலாம் அஜித்து.
ம். சரிண்ணே. சரி, ஓகே ஓகேண்ணே.
ஆமாம், அதனால் வந்து ராமசாமியும் நீயும் சேர்ந்து விடிய காலையில் 4 மணிக்கு போங்க.
சரிண்ணே. சரிண்ணே.
நீங்கள் கறிக்கு வாங்கினாலும் நீங்கள் 4 மணிக்கு போயிருங்க.
சரி சரிண்ணே.
அதனால் கறிக்கும் வரும், வளர்ப்புக்கேற்ற குட்டிகளும் வரும்.
சரி சரிண்ணே.
அதனால் பொறுமை அவசியம். மேலும் வந்து பேச்சு திறமை வேணும்.
ஓ அப்படியா? வாங்கும்போது.
ஆமாம், அதனால் நல்லா அந்த ஆடு பற்றிய ஒரு அனுபவம் உள்ள ஆளை கூட்டு போனால் நல்ல தரமான ஆடுகள் வந்து வாங்கிட்டு வரலாம். மேலும் வந்து நமக்கும் வந்து லாபகரமாக அமையும் அஜித்.
சரி சரிண்ணே.
சரியா? அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பேருண்ணே?
வணக்கம். என் பேர் சந்திரசேகரன்.
எந்த ஊர்ண்ணே?
நாங்கள் துறையூர் வட்டம் சிக்கத்தம்பூர்.
துறையூராண்ணே. ஓகேண்ணா. அண்ணா நான் தரமான இந்த விளையாட்டு குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க. ஓகேண்ணா, இதெல்லாம் வந்து கிடா குட்டிகளா குறா குட்டிகளாண்ணே?
இது கடா குட்டியும் இருக்குது, பிரிவு குட்டியும் இருக்குது.
கலந்தா இருக்கேண்ணே.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. ஆனால் இப்போ எவ்வளோ விலை சொல்கிறீங்க இதெல்லாம்?
இது வந்து 5.5 சொல்லுது முடுவா.
5500. எவ்வளோ கேட்குறாங்க?
5,200 வரைக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க.
5200 பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், கேட்டுட்டு இருக்காங்க.
கேட்டுருக்காங்க. அதாவது 5200 கேட்டுருக்காங்க, 5 கொடுத்துலான்னு இருக்கீங்கண்ணே.
5.5 கொடுத்துலான்னு இருக்கோம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணே. ஓகேண்ணா. ப்ரோ வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர்?
ஆ வணக்கம். மணிகண்டன்.
ஓகே, நல்ல பேர். எந்த ஊர் ப்ரோ?
அந்தலை கூடலூர், புள்ளம்பாடி.
புள்ளம்பாடி பக்கத்தில்.
ஆமாம்.
சரி ப்ரோ, இங்கே சமயபுரம் மாட்டு சந்தையில் வந்து இந்த 2 கிடாக்களா இது புறவைகளா?
கெடாக்கள்.
கிடாக்கள் வாங்கிறீங்களா?
ஆ, வாங்கியிருக்கேன்.
ஓகே ப்ரோ, எவ்வளோ விலை சொன்னாங்க?
இது 13 ரூபா சொன்னாங்க.
13 ரூபா. எவ்வளோக்கு வாங்கினீங்க?
ஆ, 11 ரூபாய்க்கு வாங்கினோம்.
11,000 வாங்கிறீங்க.
ஆ.
ஓகே ப்ரோ, இந்த கிடா வந்து இப்போ அறுப்புக்காகவா இல்லை வளர்ப்புக்காக ப்ரோ?
வளர்ப்புக்காக.
வளர்ப்புக்காக. விலை பரவாயில்லையா?
விலை கொஞ்சம் கிராக்கி தான்.
கொஞ்சம் கிராக்கி தான் இருந்தாலும் வளர்ப்புக்கு தான், ஆசைக்காக மனசுக்கு பிடிச்சிருச்சு வாங்கலாம் அப்படின்ட்டு.
ஆ, இருந்தாலும் வளர்ப்புக்கு தானே வாங்குகிறோம். ஆ, ஆமாங்க.
ஓகே ப்ரோ, வாரம் சந்தை வரீங்களா?
வாரம் வாரம் வருவோம்.
வாரம் வாரம் வரீங்க.
ஆ.
சரி ஓகே ப்ரோ, சூப்பர் ப்ரோ. நன்றி ப்ரோ.
ஆ.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
அவன் பேர்?
ஐயப்பன்.
ஐயப்பனா? சரி அண்ணா, உங்கள் பேர் என்ன? ரங்கசாமி. Okay bro. Bro இப்போ வந்து நம்ம சமயபுரம் ஆட்டு சந்தையில் நம்மளை மீட் பண்ணீங்க, நம்ம தமிழ்நாடு பெட் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் சொன்னீங்க. அந்த வகையில் நீங்கள் நம்ம சேனல்லாம் பார்க்குறீங்களா?
ரெகுலராக பார்ப்போம் ப்ரோ.
ரெகுலராக பார்ப்பீங்க. யூஸ்ஃபுல்லாக சந்தை வீட்டில் யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
ஆ, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, நிலவரம் ஆட்டு சந்தை நிலவரம் வந்து நம்ம தமிழ்நாடு பெட்ஸ் மூலமாக சமயபுரம் ஆட்டு சந்தை தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆமாம்.
Okay super bro. So வந்து ரெகுலராக தொடர்ந்து ஆதரவு இல்லைங்க.
ஆ, ஓகே.
ஓகே, இன்னைக்கு எப்படி இருக்குது சந்தை நிலவரம்?
சந்தை
என்னையா அதிகமான ஆட்டுக்குட்டி?
அதிகமான ஆட்டுக்குட்டி இன்னைக்கு. விலைவாசி அதிகமாக சொல்கிறாங்க.
கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குல்ல? ஓகே ஓகே, சரிங்க. ஸோ மற்றபடி வந்து இப்போ இன்னைக்கு என்ன ஆடு வாங்க வந்துருக்கீங்களா?
ஆ,
ஆடு வாங்கிருக்கீங்க. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ?
நாங்கள் திண்டிவனம் பக்கத்தில் ஓக்கூர்.
திண்டிவனம் பக்கத்தில். ஓ, திண்டிவனத்துலேருந்து நம்ம சேனலை பார்த்து வந்துருக்கீங்க ஆடு வாங்க. Okay okay, super bro. So இந்த பெருமையான விஷயம். ஸோ நம்ம இங்கே திருச்சியிலேருந்து இந்த ஆட்டு சந்தை எடுத்து போகிறது உங்கள் திண்டிவனம் வரைக்கும் ரீச் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ப்ரோ, எல்லாம் பார்ப்பாங்களா அக்கம் பக்கத்தில்?
ஆ, எல்லாரும் பார்ப்பாங்க.
எல்லாம் பார்ப்பாங்க. ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. ஓகே ஸோ பாருங்க நேர்களே, இங்கே வந்து இந்த கோவிலுக்கு ஏற்ற இந்த கருப்பு கடா ஸோ இங்கே வந்து வாங்கி போட்டிருக்காங்க. பாருங்கள், ஜம்முன்னு இருக்கு பாருங்கள். தலையாடிட்டாரு வீடியோ எடுக்கும்போது. ஸோ வந்து நல்ல தரமான கடா. ஸோ வந்து இது எவ்வளோக்கு வாங்கினாங்க அப்படிங்கிறது தெரியல. நல்லா தரமான கடாங்க. ஸோ வந்து நல்லா சுத்த கருப்பு கருத்த கடா. ஸோ வந்து இதெல்லாம் வந்து கோவிலுக்காகும். ஸோ எப்படியும் வந்து ஒரு 15 ரூபாய்க்கு வாங்கியிருப்பான்னு நினைக்கிறோம். பாருங்கள். ஸோ வந்து தரமான கடா உங்கள் பார்வைக்காக. அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பேருண்ணே?
சொல்லுங்க. குமார்.
ஓகேண்ணே. எந்த ஊர்ண்ணே?
ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கமாண்ணே. ஸ்ரீரங்கத்தில் எங்கண்ணே?
மேலூர் ரோடு.
மேலூரோடண்ணே. அண்ணா நல்லா தரமான 2 குட்டிகள் வாங்கிருக்கீங்க, பொடி குட்டியா? அண்ணா இது வந்து பெட்டை குட்டிங்களா கடா குட்டியாண்ணே?
கொட்டக்குட்டி.
பொட்டை குட்டியாண்ணே. எவ்வளோ விலை சொன்னாங்க, எவ்வளோ வாங்கினீங்கண்ணே?
3500 ரூபாய்க்கு வாங்கினோம்.
3500. நல்லா பரவாயில்ல விலை இல்லை.
பரவாயில்ல.
ஓகேண்ணே. எவ்வளோ விலை சொன்னாங்க?
4 ரூபா சொன்னாங்க.
4 ரூபா சொன்னாங்க. ஓகே சரிண்ணே. ஆனால் இப்போ இது வந்து இப்போ ஒரு மாதம் குட்டியாக இருக்குமாண்ணே?
1.5 மாதம் குட்டி இருக்கும்.
2 மாதம் இருக்கேன்க்கா. ஓ ஓகே ஓகே, 2 மாதம் இருக்கும்.
ரெண்டு ஒன்றரை மாதம் இருக்கும். ஒன்றரை மாதம் இருக்கும். ஒன்றரை மாதம் இருக்கும்.
Okay okay. ஆனால் இப்போ இது வந்து இது பால் குடிக்கும். இப்போ வீட்டில் எப்படின்னா பாலுக்கு என்ன பண்ணுவீங்க?
இல்லை, தீனி தான் போடுது, தீனி திங்கும்.
ஓ கொலை கிடைக்குமா? சரிண்ணா. அண்ணா வர சந்தைக்கு வரீங்களாண்ணே?
வர வர வரும்.
வரோம். இது மாதிரி வந்து மனசுக்கு பிடிச்ச குட்டிகள் தான் வாங்கிட்டு போயிருவீங்கண்ணே.
ஆமாம்.
ஓகே சூப்பர்ண்ணா. ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே.
ரைட். சரி,
அண்ணா, அந்த லைவ் இப்போ எத்தனை மணி வருது?
லைவ் வந்து சமயபுரம் மாட்டு சந்தை வந்து காலைல வந்து ஒரு 6:30லேருந்து 7 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க.
சரி சரிண்ணே.
அந்த லைவ் போக வந்து ஒவ்வொரு வாரம் சாயங்காலமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த சமயபுரம் மாட்டு சந்தையில் வந்து வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணி சனிக்கிழமை சாயங்காலம் இல்லை ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் போடுவாங்க அஜித்.
ஆ சரி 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 சரிண்ணே.
சரி அஜித், அதனால் நீ வந்து பாரு, பார்த்துட்டு ஃபோன் பண்ணி சொல்லு.
சரிண்ணே, நான் சொல்கிறேண்ணே, பார்க்குறேண்ணே நான்.
மேலும் இந்த யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னாக்க உனக்கு ஐடியா கிடைக்கும்.
சரிண்ணே சரிண்ணே, பார்க்குறேண்ணே.
ஸோ தமிழ்நாடு பெட்ஸ் சேனலை வந்து நீ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாரு.
சரிண்ணே, பார்க்குறேன்.
ஸோ வந்து வாரந்தோறும் வந்து அவங்க வந்து வீடியோ போடுறாங்க. சரியா?
சரி சரிண்ணே, பார்க்குறேண்ணே, நான் நெக்ஸ்ட்டு பார்க்குறேன்.
சரி அஜித், உங்ககிட்ட பேசி டைம் ஆச்சு.
சரிண்ணே.
எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
ஆ சரிண்ணே. ஆ பாருங்கண்ணே.
ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ண. சரியா?
சரி ஓகேண்ணே, வரேண்ணே.
ஒட்டுமா அஜித்து?
ஆ பாருங்கண்ணே.
பாப்பா அஜித்து.
ஆ சரிண்ணே.
பாய். அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பேருண்ணே?
வணக்கம். ரவிச்சந்திரன்,
ரவிச்சந்திரன், நல்ல பேருண்ணே. அண்ணா எந்த ஊர்ண்ணே?
பைத்தம்பாறை,
பைத்தம்பாறை. எந்த மாவட்டம்? திருச்சி மாவட்டம் தான்.
திருச்சி மாவட்டம் தான்.
சரிண்ணா. ஆனால் நல்லா தரமான கருப்பு கடைகளை வாங்கி போட்டிருக்கீங்க.
ஆ, மொத்தம் வந்து 6 கடை இருக்குது.
ஓகேண்ணே. மொத்தம் எத்தனை கடை வாங்கிருக்கீங்க? 6 கடை இருக்கு ஜம்முன்னு.
ம்,
ஓகே. இது வந்து என்ன பர்பஸ்க்காக கருப்பாக வாங்கிருக்கீங்க நீங்கள்?
நோம்பிக்கு அவசரம்.
நோம்பி.
ஆ, தாத்தங்கார்பேட்டைக்கு.
ஓகே. எந்த கோயில்ண்ணே? தாத்தையார்பேட்டையா?
ஆ, பைத்தம்பாறை பக்கம்தான், நாமக்கல் ரோடு.
சரி ஓகே. எங்கே இருக்குது? பக்கம் தான். ஆ ஓகே.
தாத்தங்கார்பேட்டை.
அந்த கோயிலுக்கு வந்து வேண்டுதலுக்காக வந்து கடா. இப்போ எல்லாமே வந்து ஒரு வீட்டுக்கு போதா இல்லை நிறைய வீடுகளுக்கு போகுதா கடா?
ஆ, வாங்கி அவங்க வந்து ஒரு பூசைக்குனால அவங்க செட்டாக வாங்கி அவங்களே வெட்டிக்கிறாங்க.
அதாவது ஊர் சார்பாக வந்து மொத்தமாக வாங்கி மக்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி தான்.
ஆ, ஆமாம்.
ஓகே ப்ரோ, விலை பரவாயில்ல எனக்கு
இன்னைக்கு கொஞ்சம் இதாக தான், கடுசாக தான் இருக்குது.
கடைசியாக இருந்ததா? Okay okay. இப்போ வந்து தோராயமாக வந்து அந்த பெரிய கடை உள்ள நிற்கிது கடைசியில், அதில் வந்து தோராயமாக எவ்வளோ மதிப்பு மக்கள்? ஆ சரி.
செட்டாக தான் கொடுத்தாங்க, தோராயமாக இல்லை.
எவ்வளோ ஆச்சு செட்டா?
செட்டாக வந்து 64,000 ரூபா ஆச்சு.
64,000 ரூபா 6 கடாக்கள்.
ஆமாம்,
ஓகே. ஸோ கருப்புங்கிறதால கொஞ்சம் விலை அதிகம் இல்லை?
அதிகம். ஆமாம், ஏற்றம் அதிகம்.
ஓகே ஓகே. சரி, இப்போ நாமக்கல் பக்கத்துலேருந்து வந்திருக்கீங்க நீங்கள். இப்போ சமயபுரம் வந்திருக்கீங்க.
ஆ
சமயபுரம் வந்தால் நம்பி ஆடுகள் வாங்கலாம்ல?
ஆ, வாங்கலாம் வாங்கலாம்.
நல்லா தரமான ஆடுகள் வாங்கலாம். ஆனால் விலை கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும் சார் இதில்.
ஆமாம், கொஞ்சம் கடுசாக இருக்குது. வந்தோம்னா நம்பிக்கையோடு வந்தோம்னா கடை கிடைக்கும்.
நம்பி வரலாம். விலை முன்ன பின்ன இருந்தாலும் நமக்கு நினச்ச ஆடுகள் வாங்கலாம்ல?
வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாம்.
Super super bro. இப்போ வந்து நீங்கள் ஆடுகள் வந்து வாங்கி வியாபாரம் பண்ணுறீங்களா இல்லை உங்கள் வீடு தேவைக்காக வாங்குறீங்களா? இது ஊர் தேவைக்காக தான்?
இது ஊருக்கோசரம் தான்.
ஊர் தேவைக்கே தான். வார வாரம் சந்தைக்கு வரீங்களா?
ஆ, வரோம் வரோம்.
வாரம் வாரம் வருவீங்க. இப்போ இது வந்து குறிப்பிட்டு ஊருக்கு வாங்குறீங்க நீங்கள்.
ஆமாம்,
சரி ப்ரோ, இப்போ நேரில் பார்க்குறாங்க, பார்க்குற அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆடுகள்லாம் வேணும், வாங்கி தர முடியுமா உங்களால்?
வந்தால் சந்தைக்கு வந்தாங்கன்னா வாங்கி.
வாங்கி தரலாம். சரி ப்ரோ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 86
97 86 64 56 87.
64 56 87 87.
சரி ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ.
ஆ.
ரைட், வணக்கண்ணே. உன் பேர் என்ன?
ஜெகன்.
ஜெகன். எந்த ஊர்ண்ணே?
நாங்கள் கண்ணனூர், துறையூர் பக்கம் கண்ணனூர்.
என்ன? துறையூர் கண்ணனூர். சரிண்ணே. ஆனால் நல்லா தரமான செம்மறி குட்டிலாம் வாங்கி போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
மொத்தம் வந்து எத்தனை குட்டி வாங்கினீங்க?
30 குட்டி.
30 குட்டியா? ஓகே. எல்லாம் வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் சைஸ் இருக்குமா?
ஆ, அவ்வளோதான்.
ஓகே ப்ரோ, எவ்வளோ விலை சொன்னாங்க? எவ்வளோக்கு வாங்கினீங்க ஒரு குட்டி?
ஒரு குட்டி வந்துட்டு 6500.
6500? எவ்வளோ விலை சொன்னாங்க?
அவங்க சொன்னது 7 சொன்னாங்க.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
7000 ரூபாய் சொன்னாங்க.
ஓ, 7000 சொன்னதை நீங்கள் 6500 வாங்கியிருக்கீங்க.
ஆ,
சூப்பர் ப்ரோ. இப்போ 30 குட்டியும் சேர்த்து ஏறக்குறைய ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இது வந்து இப்போ வளர்ப்புக்கா கறிக்கா ப்ரோ?
வளர்ப்பு.
வளர்ப்பு தானா? ஓகே. எத்தனை மாதம் வளர்ப்பீங்க?
நாங்கள் ரம்ஜான் பக்ரீத் வரல வளர்ப்போம்.
ஓ ஓகே, எல்லாம் கிடா குட்டிகள் தான்.
எல்லாம் கடை.
ஓகே, அப்போ வந்து அந்த ஃபெஸ்டிவல் டைமில் நீங்கள் வந்து விற்பனை பண்ணி கொஞ்சம் அதிகமாக நம்ம லாபம் பார்த்துடலாம்.
ஆ, அவ்வளோதான்.
சரி ப்ரோ, இப்போ நேர்கள் பார்க்குறாங்க, பார்க்குற நேர்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் ஆடு மாடு கோழி வளர்ப்பு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்,
ஸோ அவங்களும் வந்து இந்த ஆடுகளை வந்து வாங்கி வளர்த்து விற்பனை பண்ண நினைக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் குட்டி இது எல்லாமே.
ஆமாம்,
இப்போ இதை வந்து இப்போ ரம்ஜான் பக்ரீத் இன்னும் ஒரு 5-6 மாதம் இருக்குமா?
5-6 மாதம்.
ஓகே, இப்போ 6 மாதம் வளர்த்தா எவ்வளோ லாபம் ஒரு குட்டி நம்ம சம்பாதிக்கலாம்?
சீசன் பொறுத்து இருக்குது.
சீசனை பொறுத்து இருக்குது. அதான் இப்போ ரம்ஜான் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்ரீத் டைமில் வந்து இப்போ எவ்வளோ குறைஞ்சது பார்க்கலாம் வருமானம் ஒரு குட்டிக்கு?
டபுளாக பார்க்கலாம்.
டபுளாக பார்த்துடலாம். இப்போ ஒரு 6500 நம்ம வாங்குறோம். ஸோ 13 ரூபா, ஒரு 6 ரூபா 5 ரூபா லாபமே நம்ம கிடைக்கும்ல ஒரு குட்டிக்கு.
ஆ, ஒரு குட்டி
ஓகே, அப்போ ஆக மொத்தம் வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா வந்து ஒரு 6 மாதம் சம்பாதிக்கலாம் குறைஞ்சது.
சம்பாதிக்கலாம்.
ஆனால் நல்லா பார்த்துக்கணும்ல.
நல்லா பார்க்கணும்.
சரி ப்ரோ, இப்போ வந்து ரம்ஜான் பக்ரீத் நீங்கள் வந்து விற்கிறீங்க நீங்கள். இப்போ இந்த ஆடுக்கு வந்து என்ன ஒன்று பராமரிப்பு முறைகள், எப்படி தீவனம் கொடுப்பீங்க? மேய்ச்சல் போக கை தீவனம் கொடுப்பீங்களா ஏதாச்சும்?
நம்ம மேய்ச்சல் தான், கை தீவனம்னா ஒன்றும் கிடையாது.
கிடையாது. ஸோ மேய்ச்சலே போதுமானது. ஓகே ஓகே, நைட்டு தான்.
காலையில் அவுத்து விட்டா நைட்டு தான்.
ஓகே
காலைல 9 மணிக்கு அவுத்து விட்டா நைட்டு 7 மணிக்கு தான் வீட்டுக்கு வரும்.
ஓகே, என்ன தடுப்பூசி போடுவீங்க?
தடுப்பூசி அது அது தெரியல, அது என்ன இன்ஜெக்ஷன் போடுறாங்க, நாங்கள் போட்டதில்லை.
அது என்னங்கிறது இது வரைக்கும் போட்டதில்லை நீங்கள். ஓகே ஓகே, சரி ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. இப்போ நேரில் பார்க்குறாங்க, பார்க்குற அவங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி செம்மறி குட்டிகள்லாம் வேணும் நாங்கள் தர முடியுமா?
ம்,
சரி ப்ரோ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
9739436593.
9739436593. எந்த ஊர் சொன்னீங்க?
கண்ணனூர், துறையூர் பக்கம் கண்ணனூர்.
ஓகே, துறையூர் பக்கத்தில் வந்து கால் பண்ணி கேட்டால் செம்மறி ஆடுகளை வந்து வாங்கி தர முடியும்.
ஆ, வாங்கி.
ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பேர் என்ன?
வணக்கம். என் பேர் ஜின்னா.
ஜின்னா, சூப்பர் பேருண்ணே. எந்த ஊர்ண்ணே?
மேலூருக்கு பக்கம் துபாய்ப்பட்டி.
மதுரை மேலூரா?
ஆ, மதுரை மேலூர்.
ஓகே சூப்பர்ண்ணா. அண்ணா இந்த இப்போ 2 அடுக்கில் வந்து ஆடுல வந்து வாங்கியிருக்கீங்களாண்ணே?
ஆமாண்ணே.
ஓகேண்ணே, மொத்தம் எத்தனை ஆடு வாங்கினீங்க?
மொத்தம் வந்து இது அவர் எத்தனை? 30, 36 உருப்படிங்க.
36 உருப்படி எல்லாம் வெள்ளாடுகள் தான் என்ன?
பூரா விளையாடுது.
சரிண்ணே. ஆனால் இப்போ வந்து இன்றைக்கி வந்து விலை பரவாயில்லைண்ணே? இது விலை பரவாயில்லைண்ணே?
ஆ, பரவாயில்ல.
ஓகே. அண்ணா இவ்வளோ ஆடுகள் வாங்குறீங்க, இன்றைக்கி வந்து கறிக்கடை வச்சிருக்கீங்களாண்ணே?
நம்ம கறிக்கடை வச்சுருக்கோம், வியாபாரத்துக்கும் போகுது.
ஓ, மொத்த வியாபாரத்துக்கும் கறிக்கடை சப்ளை பண்ணிருக்கீங்க மதுரை ஃபுல்லாக என்ன?
ஆமாம்.
சூப்பர்ண்ணே. அண்ணா வாரம் வாரம் சந்திக்கிறீங்களாண்ணே?
ஆ, வர வர வரும்.
ஓகேண்ணே. சமயபுரம் வந்தால் விலை பரவாயில்லையா வாங்கலாமா?
ஆ, வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கலாண்ணே. ஆனால் இப்போ மதுரை மாவட்டத்தில் வந்து இப்போ வெள்ளாடு இறைச்சி வந்து கிலோ எவ்வளோ விலை போகுது?
நம்ம ஊரில் வந்து நம்ம கடை வந்து தனிக்கறி 700 ரூபா, எலும்புக்கறி 650 ரூபா.
தனிக்கறி 700, 650 ரூபா. சரிண்ணே. இப்போ மொத்த விலைக்கு வந்து இப்போ மதுரையில் பார்த்துட்டு இருக்காங்கனாக்கா உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாக்கா மொத்த விலைக்கு இறைச்சி கேட்டால் தர முடியுமா கம்மியா?
ஆ, கொடுக்கலாம்.
சரிண்ணே. அவங்க ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
89 400 76 97 9.
89 400 76 97 9. சரிண்ணே. இப்போ நேரில் கால் பண்ணி கேட்டால் மொத்த விலைக்கு கம்மியாக தரலாம் என்ன?
ஆ, தரோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணே. ஆனால் இப்போ இந்த இறைச்சிக்கு வந்து எல்லாம் இப்போ வந்து பல் போடாத குட்டிகள்லேருந்து பெரிய ஆடுகள் வாங்கியிருக்கேண்ணே.
எல்லா ஆடுமே கலந்து வாங்கிடும்.
எல்லாரும் கலந்தாண்ணே. ஓகே. வெள்ளாடு மட்டும் தான் போகிறீங்க முழுக்க முழுக்காண்ணே?
எதுவும் வெள்ளாடு தான், செம்மறிலாம் கிடையாது.
செம்மறி கிடையாது. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அப்படி முக்கியமான ஆள் கேட்டால், உங்கள் மலை ஆள் கேட்டால் வாங்கி கொடுப்போம்.
ஆ, செம்மறி வேணும்னாலும் நம்ம வந்து வாங்கி கறியாக போட்டு தரலாம் என்ன?
ஆ, வாங்கி கொடுப்போம், கறியாக கொடுப்போம்.
சரி ஓகே. கறியாக கொடுப்பீங்கண்ணே?
ஆ, கடையில் போடுறதில்ல,
ஆ, கடையில் போகிறது கடையிலேருந்து வெள்ளாடு மட்டும்தான் வேணும்னா அதுவும் பண்ண முடியும்.
வெள்ளாடு ஒன்று வேண்டாத்த கடையில் போட்டு உரிக்க விற்க விற்பனை கிடையாது.
கிடையாது என்ன?
உங்களுக்கு வேணும்னா தனியாக உரித்து விற்று வெட்டி கொடுப்போம், கடையில் வச்சு வெட்டி கொடுக்க மாட்டோம்.
ஆ ஓகே ஓகே. சரிண்ணே சரிண்ணே. சூப்பர்ண்ணே. சரிண்ணே, உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
சரி.
ரைட். ஐயா வணக்கம்யா.
ஆ சொல்லுங்கள்.
உன் பேரியா?
சின்னதுரை.
சின்னதுரை ஐயா. இப்போ வந்து இந்த பின்னாடி கடை நிற்கிது இல்லையா, இந்த கடை வந்து இப்போ எவ்வளோ விலையை சொல்கிறீங்க?
ஆ இதா இது 11,000.
ஆ, 11,000மா? எவ்வளோ கேட்குறாங்க?
புதுசாக வாங்கியிருக்கோம்.
ஓ, 11 வாங்கிட்டீங்களா? ஓகே. விலை பரவாயில்லையா ஐயா?
ஆ
விலை பரவாயில்ல. சரிங்க ஐயா. இந்த ரெண்டு கிடாக்கள் கருப்பு கிடாக்கள் எவ்வளோ விலை?
இது ரெண்டுமா?
ஆ,
இது 25,000 வாங்கியாச்சு.
25 வாங்கிட்டீங்களா? ஓகே. விலை பரவாயில்ல தான். சரிங்க. மற்ற அந்த 4 ஆடுகள், இந்த வெள்ளை ரெண்டு, அந்த கருப்பு ரெண்டு நம்ம வாங்கல, இன்னொருத்தர் வாங்கியிருக்காங்களா?
அது நம்ம வாங்கலை, அது நம்ம வாங்கலை.
ஓகே. வர சந்தைக்கு வரீங்களா ஐயா நீங்கள்?
வருவாங்க, ஆள் தேவைன்னா வரும்.
ஆடு தேவைன்னா வருவீங்க. நீங்கள் எந்த ஊரியா நீங்கள்?
நாங்கள் முதுகுளத்தூர்.
ஓ ஓகே ஓகே. திருச்சி மாவட்டம் தான்.
ஆமாம் ஆமாம்,
சரிங்க. சமயபுரம் வந்தால் விலை மலிவாக வாங்கலாம்ல?
வாங்கலாம் வாங்கலாம்.
ஆ, இன்னைக்கு விலை பரவாயில்ல?
இன்னைக்கு பரவாயில்ல, ஏதோ ஒரு அளவு இப்படி, ஒரு வாரம் இப்படி, ஒரு வாரம் இப்படி, அதுக்கான அப்படி தான் இருக்குது.
இன்னைக்கு பரவாயில்ல. ஆ, முன்ன பின்ன தான் இருக்கும்ல? சரி ஓகே. சரிங்க, ரொம்ப நன்றியா.
ஆ.
ரைட். ஸோ பாருங்க, இந்த சமயபுரம் ஆட்டு சந்தையில் வந்து இந்த சேவல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சமயபுரம் கோவில் சார்பாக வந்து ஏலத்துக்கு விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சேவல்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து வாங்கி வச்சிருக்காங்க. யாரும் வாங்கி வச்சிருக்காங்கன்னு தெரில, இந்த வண்டி ஓரமாக வச்சிருக்காங்க. ஸோ பாருங்கள், நல்ல தரமான சேவல். இதில் வந்து ஏலத்தில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே விடுவாங்க. அந்த வகையில் வந்து பாருங்கள், தரமான சேவலும் வந்து இங்கே ஆட்டு சந்தையில் வாங்கி வச்சிருக்காங்க. கோவில் சார்பாக வந்து ஏலம் விட்டதில் வாங்கி வச்சிருக்காங்க. பாருங்கள் உங்கள் பார்வைக்காக.